லங்கா இ நியூஸின் செய்தியாசிரியர் சந்துருவான் சேனாதீர என்பவரை நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் கைது செய்வதற்கு சர்வதேச பிடியாணை பிறப்பிக்குமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் இதுவரை பதினான்கு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. வரையறை மீறி நபர்களுக்கு அவதூறு ஏற்படும் வகையில் செயற்படும் இந்த நபர் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமைச்சர் சரத் பொன்சேகா இன்று தெரிவித்தார்.
முறையற்ற விதத்தில் பல்வேறு நபர்களின் நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் தகவல்களை வெளியிடுவது தொடர்பில் லங்கா இ நியூஸ் இணையதளத்தின் செய்தியாளர் என கூறப்படும் சந்தருவன் சேனாதிர என்பவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி மாலம்பேயில் உள்ள லங்கா இ நியூஸ் அலுவலகத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை அடுத்து சந்தருவன் சேனாதிர என்பவர் வெளிநாடு சென்றுள்ளதுடன் அங்கிருந்து இந்த இணையதளத்தினை செயற்படுத்துகின்றார். அரசியல்வாதிகள், வியாபாரிகள் உள்ளிட்ட பலரையும் தொடர்பு கொண்டு பணம் கேட்கும் சந்தருவன் சேனாதிர என்பவர் பணம் வழங்காத நபர்களை இலக்கு வைத்து அவர்களுக்கு அவதூறு ஏற்படும் வகையில் செய்திகளை வெளியிடுவதாக அண்மையில் அமைச்சர்கள் சிலரும் சுட்டிக்காட்டியிருந்தனர்.
පහුගිය කාලේ ලංකාවේ නිවුස් එකේ තමයි මටත් ගැහුවේ මගෙන් සල්ලි ඉල්ලලා.
அண்மையில் லங்கா இ நியூஸ் என்னையும் தாக்கியது. என்னிடம் பணம் கேட்டார். துறைமுக அதிகார சபையினால் பணம் வழங்குமாறு கோரினார்.
මේ වරාය අධිකාරියෙන් සල්ලි දෙන්න කිව්වා මාගේ මාව උඩට උස්සලා තියන්න.
அவ்வாறு செய்தால் என்னை போற்றும் வகையில் செயற்படுவதாக கூறப்பட்டது. எனக்கு எதுவும் தெரியாது என நான் கூறினேன்.
මං කිව්වා මට කිසිම දෙයක් දෙන්නේ නැහැ කියලා.
நான் ஒரு விடயத்தை பொறுப்புடன் கூறுகின்றேன்.
කෙලින්ම කියන මේ රටේ ඉන්න ව්‍යාපාරිකයන් හුඟ දෙනෙක් මේ මනුස්සයාට මුදල් ගෙවනවා, මොකද නැත්තම් මඩ ගන්නවා.
நாட்டில் உள்ள அதிகளவிலான வர்த்தகர்கள் இவருக்கு பணம் வழங்குகின்றனர். இல்லாவிட்டால் சேறு பூசுவார்.
දේශපාලඥයෝ මුදල් ගෙවනවා, ව්‍යාපාරිකයෝ මුදල් ගෙවනවා, එහෙම නැත්තම් මේ මනුස්සයා මඩ ගන්නවා.
அரசியல்வாதிகள் பணம் செலுத்துகின்றனர். இல்லாவிட்டால் அவர்களுக்கும் சேறு பூசுவார்.
මේ ඇවිල්ලා දෙකේ මාධ්‍යයක් හැටියට මේ අද ක්‍රියාත්මක කරන්නේ.
ஒரு சதத்துக்கும் பிரயோசனமற்ற வகையில் அந்த ஊடகம் தற்போது செயற்படுகின்றது.
මේ සමහර වෙබ් වෙබ් සමාජ වෙබ්
லங்கா இ நியூஸ் என்ற இணையதளம் ஒன்று உள்ளது. இந்த நாட்டின் நீதிமன்றம் முழு உலகினதும் நம்பிக்கையை கட்டியெழுப்பியுள்ளது. கடந்த சில மாதங்களாக எமது நீதிபதிகள் மற்றும் நீதிமன்றங்களை விமர்சித்துள்ளதுடன் நீதிமன்றத்துக்கு அவமரியாதை ஏற்படுத்தும் வகையில் எழுபதுக்கும் மேற்பட்ட சம்பவங்கள் தொடர்பில் இந்த சமூக இணையதளம் ஊடாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் நீதிபதிகள் அசௌகரியத்தை எதிர்நோக்கியுள்ளனர். நாளை நீதிமன்றத்தில் வழங்கப்பட உள்ள தீர்ப்பு தொடர்பில் இன்றைய தினம் இந்த இணையதளத்தில் வெளியிடுகின்றனர். நீதிபதி வீடொன்றுக்கு சென்று உணவருந்தியதாகவும் பணம் பெற்றதாகவும் பதிவேற்றுகின்றனர். அவ்வாறென்றால் நீதவான் ஒருவர் எவ்வாறு தீர்ப்பளிப்பது? நாம் கடினமாக கட்டியெழுப்பிய இந்த சுயாதீன நீதிமன்றத்தினை அழிவுக்கு இட்டு செல்வது யார்? லங்கா இ நியூஸ் என்பது என்ன? சந்தருவான் என்பவர் யார்? இந்த நாட்டில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஒருவர். அவர் ஊடகவியலாளர் அல்ல. இந்த சந்தருவானுக்கோ லங்கா இ நியூஸில் உள்ள எவரேனும் ஒருவருக்கோ நீங்கள் நூறு பவுன் கொடுத்தால் என் மீது சேறு பூச முடியும். அவர் லண்டனில் உள்ளார் என்பதற்காக இவ்வாறு செயற்படுவதற்கு இடமளிக்க முடியாது. நீதிமன்றத்துக்கு அவதூறு ஏற்படுத்தியமை தொடர்பில் நாம் நடவடிக்கை எடுப்போம். சர்வதேச பிடியாணை ஒன்றின் ஊடாக அவரை நாட்டுக்கு வரவழைத்து வழக்கு தாக்கல் செய்வோம்.
ඔබතුමාගේ පවුන් සීය අරගෙන හෙට ඕන දෙයක් ලියනවා.
நிதியமைச்சர் பாராளுமன்றத்தில் இதனை கூறி சில தினங்களில், அதாவது கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சந்தருவன் சேனாதிர என்பவரை கைது செய்வதற்கு சர்வதேச பிடியாணையை பிறப்பிக்குமாறு கம்பஹா நீதவான் கவிந்தியா நாணயக்கார உத்தரவிட்டார். ஊடகவியலாளர் உபாலி தென்னக்கோன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக கூறப்படும் சம்பவத்தின் சந்தேக நபரின் புகைப்படத்தினை வெளியிட்டு சந்தருவன் சேனாதிர என்பவர் நீதிமன்றத்தினை அவமதிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டது.
இதேவேளை கடந்த வெள்ளிக்கிழமை இந்த மனு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தருவன் சேனாதீர என்பவருக்கு எதிராக சர்வதேச பிடியாணை பிறப்பிக்க முடியாதென குற்ற புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்தது. லங்கா இ நியூஸ் செய்தியாசிரியருக்கு எதிராக நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படாமையினால் அவரை கைது செய்ய முடியாது என சர்வதேச போலீசார் அறிவித்துள்ளதாக குற்ற புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நீதிமன்றத்தை அவமதித்த சம்பவங்கள் தொடர்பில் சந்தருவன் சேனாதிரவுக்கு எதிராக இதுவரை உயர் நீதிமன்றத்தில் பதினான்கு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மனுக்களை ஏற்றுக்கொண்டுள்ள உயர் நீதிமன்றம் ஜனவரி பத்து மற்றும் பதினாறு பத்தொன்பதாம் தேதிகளில் இவற்றை பரிசீலனை செய்யவுள்ளதாக அறிவித்துள்ளது.
මම හිතනවා මේ සම්බන්ධයෙන් උච්චාධිකරණය දැඩි පියවරක් ගෙන මොහුට විරුද්ධව ජාත්‍යන්තර වන්දිය නිකුත් කොට මුළු ලංකාවට කුදඩා ගන්න දැනුම් කරනු ඇතයි මේ රටේ ඔහුගේ ස්වාධීනත්වය ගරුත්වය ආරක්ෂා කිරීම කැප වෙන නීතිඥවරයෙකු වශයෙන් මම බලාපොරොත්තු වෙනවා.
இந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றம் அதிகபட்ச நடவடிக்கைகள் எடுத்து அவருக்கு எதிராக சர்வதேச பிடியாணை பிறப்பித்து அவரை நாட்டுக்கு அழைத்து வர வேண்டும். அவ்வாறு அழைத்து வந்து தண்டனை வழங்க வேண்டும் என்பது நாட்டின் நீதிமன்றத்தை மதிக்கும் அனைத்து சட்டத்தரணிகளதும் நிலைப்பாடாகும்.
லங்கா இ நியூஸ் இணையதளம் மற்றும் சந்தருவன் சேனாதீர் என்பவரின் பின்புலத்தில் இருப்பது யார்?
කොහොමත්
நாம் அவரை வழிநடத்துவதில்லை. நமக்கு எதிரானவர்கள் எதிர்க்கட்சியிலே அல்லவா? அரசாங்கத்தின் மகிழ்ச்சியினாலேயே இது நடைபெறுகின்றது என்பதை நான் கூற விரும்புகின்றேன்.
ඉන්න කියන එකයි මං කියන්නේ.
கடந்த டிசம்பர் முதலாம் தேதி மதியம் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்துக்கு லங்கா இ நியூஸ் வெளியிட்ட கடிதம் ஒன்றின்படி வெளிவிகார அமைச்சின் இணைப்புச் செயலாளர் துசித்த ஹல்லொலுவ என்பவர் இதன் ஒரு நெருங்கிய நபராவார். இவர் சிறிது காலம் ஸ்ரீலங்கா டெலிகாம் பணிப்பாளர் சபையில் செயற்பட்டுள்ளதுடன் தற்போது அவர் வெளிவிகார அமைச்சின் நெருங்கிய ஒருவராக செயற்படுகின்றார்.
ජනතාවම පිළිකුලෙන් ප්‍රතික්ෂේප කර මේ වෙබ් අඩවියට
மக்களால் நிராகரிக்கப்பட்ட இந்த இணையதளத்தில் விளம்பரம் வழங்குவது யார்?
මම මට ආරංචි එම දැන්වීමට මසකට ලක්ෂ පහක් හතක් අතර එසේ ගෙවන්නේ එම දැන්වීම් දෙන තැනැත්තාව ආරක්ෂා කර ඔහුගේ උවමනාවට අනිත් අයට බාර මහජනයාගේ මුදල් කප්පම් වෙබ් අඩවියට ඇගෑපත්ව ඉල්ලා සිටිනවා.
நான் அறிந்த வகையில் அதில் விளம்பரம் செய்வதற்கு மாதம் ஒன்றுக்கு ஐந்து லட்சத்துக்கும் ஏழு லட்சத்துக்கும் இடைப்பட்ட தொகை செலுத்தப்படுகின்றது. விளம்பரம் வழங்குவோரை பாதுகாக்கும் வகையில் அவர்கள் செயற்படுகின்றனர். மக்களின் பணத்தை இந்த கப்பம் பெறும் இணையதளத்திற்கு விளம்பரமாக வழங்குவது யார்? அது யார் என்பது தொடர்பில் விசாரணை செய்யுமாறு நாம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
එයා ඉන්නේ එංගලන්තේ. ඒ අර පවුන් වල ඉන්නේ.
அவர் தற்போது இங்கிலாந்தில் உள்ளார். பவுன்களை அடிப்படையாக வைத்து செயற்படுகின்றனர்.
වැඩ කෙරෙන්නේ ඔක්කොම මාධ්‍ය නිදහස තිබිය යුතුයි.
ஊடக சுதந்திரம் இருக்க வேண்டும். எனினும் ஊடகவியலாளர்கள் அந்த சுதந்திரத்தை முறையாக பயன்படுத்த வேண்டும்.
නමුත් ඒ එක්කම අනිවාර්යයෙන්ම මාධ්‍යවේදීන් සදාචාරාත්මකව ඒ නිදහස පාවිච්චි කළ යුතුයි.
அதன் மூலம் நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பணம் திரட்டும் நோக்கில் செயற்பட்டால் அது தவறானது.
ඒ නිදහස හරහා අර්ථඝාතන කරනවා නම් පුද්ගලික වාසි ප්‍රයෝජන මුදල් ප්‍රතිලාභ බලාගෙන කරනවා නම් ඒක සම්පූර්ණ වැරදි.
அதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த வரையறைகளை தாண்டி சென்று ஊடகவியலாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ඒක අපි හෙළා දකිනවා. එතකොට ඒ වගේ සීමාව ඉක්මවලා ගියපු මාධ්‍යවේදීන්ට ලංකා ඊ නිවුස් ගැන හුඟක් අය පැමිණිලි කරලා තියෙනවා.
லங்கா இ நியூஸ் தொடர்பில் பலர் முறைப்பாடு செய்துள்ளனர்.
මේ තත්ත්වයක් යටතේ සමාජ සාධාරණත්වය පිණිස මේ සමාජ වෙබ් අඩවි පිළිගන්න.
இதனை வழிநடத்துவது யார் என்பது எங்களுக்கு தெரியும். பணம் திரட்டுவது யார் என்றும் தெரியும். சமூக இணையதளங்கள் மிக மோசமான விதத்தில் இவ்வாறு செயற்படுவது தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டி ஏற்படும்.
හැබැයි මේ වෙබ් අඩවි වල්බුහුරු නිදහසක් අරගෙන මේ විදිහට කටයුතු කරන්න යනවා නම් අපි නීතිය ක්‍රියාත්මක කරන්න යනවා.
இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பு ஏற்படும் எந்தவொரு செயற்பாட்டிற்கும் நாம் இடமளிக்க மாட்டோம் என்பதை கூற விரும்புகின்றோம்.
මේ රටේ ජන ජීවිතය, මේ රටේ ජාතික ආරක්ෂාවට නෑ කියන කාරණේ මතක් වෙනවා.